அஞ்சிலேயே ஒன்று பெற்றான் அஞ்சிலேயே ஒன்றை தாவி அஞ்சிலேயே ஒன்றாக ஆரியருக்காக ஏகி அஞ்சிலேயே ஒன்று பெற்ற அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலேயே ஒன்றை வைத்தான் அவனம்மையை அழித்து காப்பான் ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமிகே தந்திரோம் மாருதி பிரச்சோத்தியார் ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜவாலாயத் தீமிகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மே மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் இந்த மே ஏழாம் தேதி அமாவாசை திதி வருகிறது மே இருபத்தி மூணு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி கித்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி மிருக சீரீஷும் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மே மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை வழங்குமா கிரகங்கள் அற்புதமாக இருக்கின்றன உங்கள் ராசிநாதன் அதிகபட்சமாக இருபது நாள் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் ராசிநாதன் பன்னெண்டில் இருக்கிறது சிறப்பாக சிறப்பல்ல என்ன என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செலவினங்கள் வைக்கும் உடம்பு முடியாமல் போய் செலவு வைக்கும் மருத்துவமனை செலவு இல்லை வேலை பார்க்குற இடம் தொழில் இடத்துல ஒரு பின்னடைவை சந்திப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு இருபது தேதிக்கு பிறகு உங்களுக்கு ராசிநாதன் ராசிக்கு சென்று விடுகிறார் பல அற்புதங்கள் நடக்கும் அப்போ அது வரைக்கும் நடக்காதா அப்படின்னா ராசியில் குரு இருக்கிறார் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு நிலை அப்படின்னா நான் பத்து வருஷமாக ஒரே இடத்துல வேலை பார்த்தேன் பதினஞ்சு வருஷமாக இல்லை எட்டு வருஷமாக ஒரே இடத்துல கடை கண்ணி வச்சுருந்தேன் தொழில் பண்ணேன் இப்போ திடீர்னு கடையை மாற்ற சொல்லிட்டாங்க வேறு இடத்துக்கு இப்போ இடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இல்லை உத்தியோகம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி போச்சு வேறு இடத்துக்கு என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் தொழிலில் உத்தியோகத்தில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் ஏன்னா குரு வந்துட்டார் அவர் அவருடைய நிலையை அவர் பண்ணுவார் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவார் அது நல்லா இருக்குமா அப்படின்னா அவங்க ஜனனகால ஜாதக அமைப்பு படி இப்போ தசா புத்தி நல்லா போகுதுன்னு சொன்னால் இந்த குரு ஒன்று சாதகமாக இருப்பார் ஏன்னா ஜென்ம குரு குரு ஜென்மத்தில் வரும்போது வ ராமரே வனவாசம் போனார்னு சொல்லுவாங்க அப்போ அப்படி இருக்கும் பொழுது சில பிரச்சனைகளை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் ஆனால் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லலாம் குரு எங்கெல்லாம் பார்க்க போகிறார் அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் அப்போ அஞ்சாம் இடத்துல இது நாள் வரைக்கும் கேது இருந்து உங்களுக்கு பூர்வீகத்தில் நிறைய பிரச்சனை இருந்தது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய தகராறு இல்லை பூர்வீகத்தில் பேசுகிற பிரச்சனைகள் உங்கள் சந்தோஷ குறைவும் இருந்தது அப்படின்னு சொல் சந்தோஷமே இல்லை உங்ககிட்ட அப்படின்னு சொல்லலாம் கடந்த மாதம் இப்போது குரு பார்க்க கோடி நன்மை அஞ்சாம் இடம் சீட்டு லாட்ரி ரேஸ் கோர்ஸு ஸ்பெக்குலேஷன் அதாவது சீட்டாட்டம் ஆட்டர் லா லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான ஒரு ஃப்ளரிஷ் ஆகும் நீங்கள் இந்த மாதம் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க பிள்ளைகளும் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் கல்வி அதை விட கல்வி வளர்ச்சி அதை விட சிறப்பாக இருக்கும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு நான் வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன் நான் வருவேன் அஞ்சு வருஷமாக மாத்திரை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்ருக்கோம் இந்த காலகட்டம் ஏற்புடையதான சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தை பாக்கியம் உண்டா உண்டு கிடைக்கும் பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சகஜ நிலைக்கு சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம் பிள்ளைகளும் அவங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்சூரஸ் வந்து தகவல் வரும் மற்றபடி உங்களுக்கு ராசியில குரு இருக்கிறார் ராசியில ராசிநாதன் இருபதாம் தேதிக்கு பிறகு வருகிறார் இரண்டாம் இடத்த அதிபதி பன்னெண்டுல இருக்கார் அவரும் கடைசி வாரம் தான் ராசிக்கு வர்றார் அப்போ செலவிடங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரம் இந்த ஒரு மாதம் இந்த மாதம் வந்து இந்த இருபது தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமா ரெண்டுக்குடையவன் பன்னெண்டில் இருக்கிறதால நல்ல செலவுகள் இருக்கும் அது சுப செலவாக கூட இருக்கலாம் ஏன்னா ராசிநாதனும் ரெண்டில் தானே இருக்கார் செலவும் இருக்கலாம் அசுப செலவும் இருக்கலாம் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல இது நாள் வரைக்கும் பிரச்சனை சனி பார்த்துதே பிரச்சனை இருந்தது இப்போ சனியும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார் இப்போ ஆனால் குரு பார்வை கோடி நன்மை அப்போ உங்களுக்கு கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் ஏழாம் இடம் சிறப்பாக இருக்கிறதால திருமணம் கூடி வரும் கைகூடி வரும் அதுதான் ரொம்ப கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் பக்கத்து வீடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற தொழில் பண்ணுற எல்லாம் எதிர்ப்பாக இருந்திருக்கு இதுக்கு நாள் வரைக்கும் முன்னு வச்சிருந்தாங்க மு முகத்தை இப்போ பார்த்தா எல்லாரும் எல்லோரும் ஈர்ப்பு வரவழைத்து உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள் ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குறேன் சிறப்பு சென்ற எல்லாம் சிறப்புன்னு சொல்கிறோம் அடுத்து ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் வெளிநாடு போகணுமா தாராளமாக போங்க உயர்கல்விக்காக போகணுமா உத்தியோகத்துக்காக போகணுமா தாராளமாக போங்க நல்லதே நடக்கும் இது சொந்த தொழில் பலனுன்னு போனாலும் போகலாம் நல்லது நடக்கும் தந்தையால் அனுகூலங்கள் தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரித்து ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பத்துக்குடையவன் பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கார் ஒம்பது பத்துக்குடையவன் ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு அப்போ தொழில் பண்ணுற இடத்துல நீங்கள் கடனுக்காக கேட்டுருந்தீங்கன்னா கடன் கண்டிப்பாக கிடைக்கும் கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள் இல்லை இன்னொரு பிரான்ச்சும் ஓப்பன் பண்ணுங்கள் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போ அற்புதமான காலகட்டம் தொழில் விருத்தி ஏற்பட்டு ரெட்டிப்பு வருமானத்தை கண்டிப்பாக தரக்கூடிய காலம் இது அப்போ நம்பி தொழிலில் நீங்கள் போடலாம் கடனை வாங்கி தொழில் வளர்ச்சி அடையும் சம்பாத்தியத்தை பெற்றுத்தரும் இந்த பத்தாம் இடத்து அதிபதி சனி பகவான் பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் பூமிக்கு அடியில் நிலக்கரி சுரங்கம் பெட்ரோலியம் ப்ராடக்ட் இரும்பு இரும்பு சார்ந்த லேக் பேகிலி மற்றும் தொழிற்சாலைகளில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு தொழிலாளிகளுக்கும் சரி முதலாளிகளுக்கும் சரி அற்புதமான ஒரு மாதம் இது நல்ல புலர்ச்சாலம் தொழிலில் வந்து ஒரு மேன்மை பெறும் பத்துக்குள்ளே இவன் நல்ல நிலையில் இருக்கார்னு சொன்னால் தொழிலில் விருத்தி அடையும் உத்தியோகத்தில் இப்போ சலுகைகள் கிடைக்கும் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் டிரான்ஸ்ஃபர் எதற்காக நீங்கள் காத்திருக்கிறீங்களோ அது கண்டிப்பாக சாத்தியமாகும் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் அப்போ அதுக்கு தகுந்த ரெமுலரேஷனும் கிடைக்கும் சந்தோஷமும் கிடைக்கும் அப்படின்னு உங்களை பொறுத்தவரையிலையும் ராகு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பதால் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் அற்புதமான காலகட்டம் இந்த ராகு அதாவது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் இதெல்லாம் விற்கிறவங்க இவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் இந்த செவ்வாய் ஏழுக்குடையவன் பதினொன்றில் இருக்கார் அதாங்க ரொம்ப முக்கியம் ஏழாம் இடத்த அதிபதி பதினொன்றில் இருக்கார் அப்படின்னும் பொழுது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் அவங்களால் லாபம் அனுகூலம் அற்புதங்கள் நடக்கப் போகிறது அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த மே மாதம் ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்லா இருக்குமா நல்லாயிருக்கும் ஏன்னா செவ்வாய் பூமிகாரகன் அதாவது பிளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக்கலைஞர்கள் கலைஞர்கள் இடம் வாங்கி இருக்கக்கூடிய அன்பர்கள் செங்கல் மலர் ஜல்லி ஆழ்வஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் மற்றபடி உங்களுக்கு விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் இருப்பவர்கள் இவங்க எல்லோருக்குமே அற்புதமான ஒரு காலகட்டம் தொழில் அமைஞ்சு கை கொடுக்கும் சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும் குறிப்பாக வந்து பூர்வீகத்தில் நீங்கள் வீடு கட்டுவீங்க வீடு ஆர்டேஷன் பண்ணுவீங்க அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு நிலை சுக்கரன் ராசிநாதன் இருபது நாள் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கார் ரெண்டு கூடியவனும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அப்போ செலவிடங்கள் இருக்கா கண்டிப்பாக இருக்குது சுப செலவும் ஏற்படும் பெண்களால் செலவிடங்கள்னால் வீட்டுக்கு உண்டான விலையுர்ந்த பொருட்களை வாங்கி மெழுவார்கள் கம்ப்யூட்டர் லேப்டாப்பு பிள்ளைகளுக்கு டெஸ்ட் மெட்டீரியல் ஆர்னமெண்ட்ஸ் அப்படி ஏதாவது வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் இந்த சூரிய பகவான் பாருங்கள் உங்களுக்கு நாலாம் இடத்து அதிபதி பன்னெண்டில் இருக்கார் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் தாய் மூலம் செலவினங்கள் ஏற்படும் தாய் வழி சொந்தங்கள் மூலம் செலவினங்கள் அது அசுப செலவாகவும் இருக்கலாம் சுப செலவாகவும் இருக்கலாம் அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றுல ஏதாவது பிரச்சனை உஷ்ண கட்டி இது போல ஏதாவது பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம் மற்றபடி இந்த நாலாம் இடத்தை சனி பார்க்கறது வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் உங்கள் நீங்களும் சுகவாசியாக இருக்க முடியாது டென்ஷன்லாம் அங்கே ஓடுறாங்க அங்கே ஓடுறேன்னு ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆனால் சாதிக்கிறீங்களா அது தான் ஏன்னா சுகஸ்தானத்தை சனி பார்த்தா சுகம் இல்லை அப்படின்னு சொல்லணும் மற்றபடி உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்குறார் சூரியனை சனி பார்க்குறார் தந்தைக்கு இடர்பாடுகள் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கும் பிரச்சனை மற்றபடி கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் பிரச்சனை ஏதாவது ஒன்று வரும் மற்றபடி தூக்கம் இருக்காது டென்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லணும் இருபத்தி அஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க இந்த மூணு நாளும் சந்திராஷ்டமும்னு சொல்லிக்கிங்க தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் பன்னெண்டில் அதாவது பதினொன்றில் ராகு இருக்கிறது வெளிநாடு சமாச்சாரம் அனுகூலம் தரும் நல்ல சம்பாத்தியம் பண்ணலாம் வெளிநாடு போகிறவங்க போகலாம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை உங்களை பொறுத்த ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமூடும் நலமூடும் அமையும்